ஓகே, எந்த சாரி எடுத்தாலுமே 50% விலைக்கழிவில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
சதவீதம்
வெறும் 50% தான் எல்லா சாரீஸுமே.
எல்லா சாரி.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா சல்வார் ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் என்ன மாதிரி
இதெல்லாம் வந்து இப்போ ஆஃபர் தானக்கா.
ஆஃபர்? போன முறை போட்ட மாதிரி 1500.
போன முறை போட்ட மாதிரி ஆஃபர் தான். ஆனால் இது நியூ செலெக்ஷன், புது ரீஸ்டாக் பண்ணியிருக்குது.
ஓகே, ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறீங்க. ஓகே ஓகே, நிறைய போன முறை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த சல்வார் எடுத்திருந்தீங்க. ஸோ அதனால ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறேன். இது வந்து புது கலெக்ஷன்ஸ்.
80
350, வெறும் 350 ரூபா மட்டுமே. ஸோ குட்டீஸுக்கான நைட்டி ஐட்டம்ஸ். ஓகே, அதே மாதிரி இந்த டொப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபாய் மட்டுமே ரீஸ்டாக் பண்ணியிருக்குது. போன முறை நிறைய பேர் கேட்ட நீங்கள் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம்.
கேட்டது.
வெறும் 500 ரூபாய் மட்டுமே டொப்பெல்லாம். என்ன சைஸ் வரைக்கும்?
இது 2XL வரைக்கும் இருக்குக்கா.
ஓகே, 2XL வரைக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபாய் மட்டுமே. ஸோ மாதிரி ஃபுல்லும் இருக்குது, முக்காவும் இருக்குது,
ஏ விலை முக்காம இருக்குது. 1000.
எல்லாமே பாருங்க 1000 ரூபா மட்டுமே. மெட்டீரியல்லாம் நல்ல மெட்டீரியல். ஸோ முந்துங்கள், லிமிட்டட் ஸ்டாக், டக்கு டக்குன்னு போயிடும். ஓகே, ஷர்ட்ஸ் ஐட்டம் எல்லாம் இந்த மாதிரி டிஸ்கவுண்ட்.
ஷர்ட் எல்லாம் அக்கா இப்போ ஃபுல் ஆஃபரில் போகுது. எதை எடுத்தாலும்
ஓகே ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா சாரி ஐட்டம்ஸ் பார்க்கலாம். என்ன மாதிரி சாரீஸ் எல்லாம்
சாரி வந்துக்கா இப்போ இதில் வந்து 50% ஆஃபரில் போகுது.
50%.
50%, 50%.
ஓகே, எதை எடுத்தாலும் 50%. ஓகே, இது என்ன மாதிரி ப்ரைஸ் என்ன?
3000.
இது ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன?
இது 5950 ரூபா. 50% கழிச்சு 3000 வரும்.
3000.
ம் ஓகே.
ஒன்று விரிச்சு பார்ப்போமே. இது அந்த கிட்டத்தட்ட அந்த ஜோதிகா சாரி மாதிரி.
ஜோதிகா சாரி மாதிரி. ஜோதிகா வந்து அம்பானியிட வெட்டிங்குக்கு கட்டின சாரி மாதிரி
ஓ, கான்ட்ராஸ்ட்.
இருக்கு.
எஸ், ப்ளவுஸா இது?
ப்ளவுஸ் பீஸ் வருது.
ம்.
இது பொடிக்கு வருது.
ஆ, ஓ, டபுள் கலர் மாதிரி.
டபுள் கலர்ஸ் மாதிரி, டபுள் கலர் மாதிரி இருந்தால் இப்படி வருது.
ஓ சரி சரி, தாவணிக்கு இப்படி வரும் போல என்ன?
தாவணிக்கு இப்படி வருது.
ஓகே, ஸோ எந்த சாரி எடுத்தாலுமே வெறும் 50% ப்ரைஸ்லேயே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது 12,000 ரூபாய்னா வெறும் 6,000 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி 5,000 ரூபாய்னா வெறும் 2,500 ரூபாய்.
2500 ரூபா.
ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்த்து எந்த சாரி வேணாலும் அந்த ப்ரைஸ்லேருந்து பாதி ப்ரைஸுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஒரே ஒரு சாரி உங்களுக்கு விரித்து காட்டியிருக்கிறோம். இது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டி கேளுங்க. இதில் இருக்கிற லிமிட்டட் ஸ்டாக் தானே என்ன?
லிமிட்டட் ஸ்டாக் எல்லாம்.
இதுதான் லிமிட்டட் ஸ்டாக். இது ஃபுல்லாக கோல்டு என்ன?
இது ஃபுல்லாக கோல்டாக வருது.
ஃபுல்லாகவே கோல்டு. ஆ சரி, ப்ளவுஸ்லேருந்து எல்லாம் ஓகே.
தனி கோல்டு சார்.
ஓகே, இந்த சாரி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வந்து கேளுங்க, டக்கு டக்குன்னு போயிடும். போன முறை போட்டு ஒரு 2 டேஸ்லேயே நிறைய saris போயிட்டு தானே.
2 days saris முடிஞ்சு.
அதான். ஓகே, எந்த சாரி எடுத்தாலுமே 50% விலைக்கழிவில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
சதவீதம்
வெறும் 50% தான் எல்லா சாரீஸுமே. இப்போ வந்து காட்ட இயலாது.
எல்லா சாரீஸும்.
நீங்கள் நேராக வந்து பார்த்து எடுக்கிற சாரிலேருந்து 50% கழிச்சு கொடுப்பீங்க உங்களுக்கு. ஓகே, இந்த சாரீஸ் எல்லாமே என்ன மாதிரி ப்ரைஸ்?
இது 9,900 ரூபா.
ஆ,
இது 50% கழிவு 4,950 ரூபா வரும். 50.
4950. ஓகே, விரிச்சு பார்ப்போமா உண்டு.
Okay.
இப்போ வந்து இது வந்து ப்ரைஸ் கொஞ்சமாக இருக்கிறதால தான் இந்த ப்ரைஸ் கொடுக்குறீங்களா என்ன?
Price oh limited stock.
Limited stock. Okay, saris எல்லாம் பார்த்தீங்கன்னா டேமேஜ் எதுவுமே கிடையாது. நல்ல ரிச் மெட்டீரியல். ஸோ இது ஒரிஜினல் ப்ரைஸ் கிட்டத்தட்ட 10,000.
10,000.
அது 5,000க்கு பாதிக்கு பாதியில் கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் நீங்கள் நேராக விசிட் பண்ணி பார்த்தாலே தெரியும்.
இருக்குது.
நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான மயில் கலர், அப்படியே எக்ஸாக்டாக மயில் கலர் தான் இந்த சாரி.
மயில் கலர், பீகாக் கலர்.
ஸோ வெறும் 4950.
950.
ஸோ முந்தங்கள் லிமிட்டட் ஸ்டாக் தான். இதில் இருக்கிற கலர்ஸ் தானே என்ன?
கலர்ஸ் அதில் இருக்கிற கலர்.
ஓகே, சரியா. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸோட சாரி தானே.
சாரி
இது என்ன மாதிரி ப்ரைஸ்?
இது 12,500 ரூபா.
12,500 ரூபா. ஓகே, அப்போ வந்து 250 ரூபா வரும்.
6,250 ரூபா.
ஓகே, ஒன்று விரிச்சு பார்ப்போமா? ஆன்லைன் கொரியர் சர்வீஸ் எதுவுமே கிடையாது. கடை விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க என்ன, அப்படித்தானே?
ஓகே,
நிறைய பேர் கேட்பீங்க ஆன்லைன் இருக்கா, கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா, எதுவுமே இல்லை. கடைக்கு விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இது லிமிட்டட் ஸ்டாக்.
Limited stock.
இது பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா சாரி வெறும் உங்களுக்கு 6,250 ரூபா.
சாரி.
ஓகே, இதில் ப்ளவுஸ் எப்படி?
ப்ளவுஸ் வந்து இந்த இதில் வரும்.
ஆ சரி சரி சரி. இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா சிலதுக்கு வந்து மெட்டீரியல் தனியாக வரும், ப்ளவுஸ் மெட்டீரியல் இதில் வந்து சேர்ந்து வருது என்ன?
தனியாக வரும் ப்ளவுஸ், சேர்ந்து வரும்.
ஓகே, நல்ல வடிவான சாரியாக இருக்குது. ஸோ முந்துங்கள் 12,000 ரூபா சாரி வெறும் 6,250 ரூபா.
250, 12,500 ரூபா, 6,250 ரூபா.
50 மட்டுமே. இங்கெல்லாம் ஃபுல்லாக ஒர்க் என்ன?
ஃபுல்லாக வருது.
ஒர்க். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ்.
ஆரி ஒர்க் ப்ளவுஸ்
இது வந்து ப்ளவுஸ் தனியாகவே வருது.
தனியாக வரும் அதுக்கு.
இது வந்து சாரி.
சாரி இது 6,250, 12,500, 6,250.
இது என்ன ப்ரைஸ் போகுது? ஓ ஓகே, சரி, பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிங்கிள் பீஸ் தான் வரும். நிறைய வந்து ஒரே மாதிரியெல்லாம் வராது. லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டி டக்குன்னு எடுத்துக்கொள்ளுங்க. போயிடும் சாரீஸ் எல்லாம்.
இதுக்கு வந்து இந்த இருக்குது ப்ளவுஸ்.
வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி.
இந்த ப்ளவுஸ் வரும்.
ஓகே, சரி. ஓகே, இதில் இருக்கிற சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 50% டிஸ்கவுண்ட்டில் தான் கொடுத்து கொண்டிருக்கீங்க. அது என்ன ப்ரைஸாக இருந்தாலும் அதுலேருந்து பாதிக்கு பாதி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் குறைச்சி தான் கொடுப்பினேன். ஸோ நீங்கள் வந்து சொல்லி கேளுங்க, கண்டிப்பாக வந்து 50% டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் கொடுப்பினேன். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா சல்வார் ஐட்டம்ஸ் பார்க்கலாம்.
ஸோ
இதெல்லாம் என்ன மாதிரி
இதெல்லாம் வந்து இப்போ ஆஃபர் தானக்கா.
ஆஃபர்? போன முறை போட்ட மாதிரி 1500.
போன முறை போட்ட மாதிரி ஆஃபர் தான். ஆனால் இது நியூ செலெக்ஷன், புது ரீஸ்டாக் பண்ணியிருக்குது.
ஓகே, ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறீங்க. ஓகே ஓகே, நிறைய போன முறை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த சல்வார் எடுத்திருந்தீங்க. ஸோ அதனால் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறேன். இது வந்து புது கலெக்ஷன்ஸ், வெறும் 1500 ரூபாய் மட்டுமே. சைஸ் பார்த்தீங்கன்னா லார்ஜ்
லார்ஜ் டு 2XL வரைக்கும் இருக்குது.
டு 2XL வரைக்குமே நீங்கள் சைஸ் எடுத்துக்கொள்ளலாம். அதே 3 சல்வார்னா 4000.
4000 ரூபா.
ஓகே, 3 சல்வார் எடுத்தீங்கன்னா 4000 ரூபா.
மூணு எடுத்தால் 4000,
சிங்கிளாக எடுத்தீங்கன்னா 1500 ரூபாய் மட்டுமே.
1500,
ஸோ மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டீரியல், எல்லாமே புது பீஸ் தான். ஸோ முந்துங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ் தான், பார்த்தாலே தெரியும். வெறும் 1500 ரூபாய் மட்டுமே.
500 மட்டும்.
நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எப்போ வந்தாலும் ஸ்டொக் இருந்தால் கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாமே வெறும் 1500 ரூபாய் மட்டுமே. ஸோ காட்டன் நெட்டட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆகி இருக்குது.
எல்லாம் சேர்த்து
1500 ரூபா மட்டுமே. ஸோ 3 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 4000 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சைஸும் மிக்ஸ் ஆகி இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது, XXL.
XXL
okay, எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ரூபாய் மட்டுமே.
இருக்குது.
ஓகே, பார்த்தீங்கன்னா கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ நேராக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சமாக தான் காட்டியிருக்கிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 1500 ரூபா தான். சைஸ் அப்படின்னு இது இல்லை, எது எடுத்தாலுமே 1500 ரூபாய் மட்டுமே.
1500. மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா 4000 ரூபா.
3 பீஸ் எடுத்தீங்கன்னா 4000 ரூபா மட்டுமே. இந்த ட்ராக்ல இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த 1500 ரூபா சல்வார் தான். ஸோ இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறேன். முதல் வந்து நிறைய எடுத்து போயிட்டுது எல்லாமே, இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறேன். ஸோ எவ்வளோ கதியாக வந்து எடுக்கலுமே வந்து எடுத்துக்கொள்ளுங்க. 4 எடுத்தீங்கன்னா, சாரி 3 எடுத்தால் 4000 ரூபா.
மூணு எடுத்தா 4000 ரூபா,
சிங்கிள் எடுத்தீங்கன்னா 1500.
1500 ரூபா.
Full gown item.
இது Full gown item.
என்ன மாதிரி இது?
இது வந்து சைஸ் வந்து 3XL இருந்து 5XL வரைக்கும் இருக்குது.
5XL வரைக்கும் இருக்குது.
5XL வரைக்கும் இருக்குது.
ஓகே,
ஒன்லி 2000.
2000 ருபீஸ்.
2000
ஓகே, வெறும் 2000 ரூபாய் மட்டுமே. 5XL வரைக்கும். பின்னுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி போடலாம்.
இருக்குது.
உங்களுக்கு வந்து பின்னுக்கு இந்த மாதிரி லாஸ்டிக் இருக்குது. ஸோ நல்லா ஸ்ட்ரெச்சாக இருக்குது. 5XL வரைக்குமே சைஸ் இருக்கா.
5XL வரைக்கும் இருக்குது.
மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டீரியல். வெறும் 2000 ரூபாய் மட்டுமே.
இது 4XL size.
இது பார்த்தீங்கன்னா 4XL size. மெட்டீரியல்லாம் நல்லா இருக்குது. நேராக விசிட் பண்ணி பாருங்க.
எல்லாம் வந்து பெரிய சைஸுகள்லாம் பெரிய சைஸ் தான் மட்டுமே.
எல்லாமே பெரிய சைஸ். வெறும் 2000 ரூபாய் மட்டுமே. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் முந்துங்கள்.
பெரிய சைஸ் தேவையானாக்கள் உடனே வந்து எடுத்துக்கோங்க
பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ் தான், டேமேஜ் எதுவுமே இல்லை. 2000 ரூபாய் மட்டுமே.
மட்டும்.
ஓகே,
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது,
5XL வரைக்குமே சைஸ் இருக்குது.
சைஸ் இருக்குது.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ராக் ஐட்டம்ஸ் பார்க்கலாம்.
ஃப்ராக் ஐட்டம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் மட்டுமே.
1000 ரூபா.
சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் வந்து இது மீடியம் டு 5XL வரைக்கும் இருக்குக்கா.
5XL வரைக்குமே இருக்கு. அது என்ன எல்லாமே 1000 ரூபாய் என்ன மாதிரி?
எல்லாம் 1000, எல்லாம் 1000.
எல்லாமே 1000 ரூபாய். ஓகே ஃபைன்.
முந்துங்கள், அதுதான், அதைத்தான் சொல்லுவேன்.
அதான் முந்துங்கள், லிமிட்டட் ஸ்டாக். பூரா வந்துட்டு சொல்லாதீங்க ஸ்டாக் இல்லை, எந்த சைஸ் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக். அதாவது 5XL வரைக்குமே உங்களுக்கு வந்து 1000 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். காட்டுறது எல்லாமே 1000 ரூபா தான். மெட்டீரியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டீரியல். நிறைய பேர் எடுத்த நீங்கள் போன முறை. ஸோ திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறேன்.
இதாக இருக்குது. இதெல்லாம் அக்கா 5XL size.
Okay, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 5XL size வெறும் 1000 ரூபாய் மட்டுமே.
இல்லை ம்
பெரிய சைஸ் பாருங்க, 5XL size, 4XL, 5XL size எல்லாம் இருக்குது. ஸோ முந்துங்கள், பெரிய சைஸ் கெதியாக போயிடும், முந்தி எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய் மட்டுமே. ஒரு வழி மாவட்டம் எதுவுமே கொரியர் சர்வீஸ் இல்லை. கேட்காதீங்க, திரும்ப திரும்ப கேட்காதீங்க. டெலிவரி எல்லாம் இல்லை. நேராக வந்து கடையில் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. 1000 ரூபாய் மட்டுமே. ஓகே, சைஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. நேராக வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. என்ன
ம்
எல்லாமே 1000 ரூபாய்.
1000 ரூபா.
எது எடுத்தாலும் 1000 ரூபாய்.
1000 ரூபா.
ஓகே, சரி.
ஓகே, நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நேராக விசிட் பண்ணி பாருங்கள். கடையை விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. கொரியர் சர்வீஸ் எதுவுமே கிடையாது. கடையை விசிட் பண்ணி பாருங்க. இதுக்கான கவுன் ஐட்டம்ஸ் வெறும் 750 ரூபா. என்ன சைஸ் இது?
இது சைஸ் வந்து ஸ்மால்ல இருந்து இருக்குக்கா, எக்ஸ்எல் வரைக்கும்.
எக்ஸல் வரைக்கும்.
ம்.
இதெல்லாம் காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 750 ரூபாய் மட்டுமே. ஸோ இதுவுமே என்ன மாதிரி லிமிட்டட் ஸ்டாக்காக இருக்குமா?
Limited stock.
Limited stock 750 ரூபாய் மட்டுமே. மெட்டீரியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டீரியல். ஸோ நேராக விசிட் பண்ணி பாருங்கள். எதை எடுத்தாலுமே 750 ரூபா.
50.
சரி, ஓகே.
ம்.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ். எத்தனை வயசு வரைக்கும் போடலாம்?
இது 12 வயசுக்கு.
ஆ, பெரிய சைஸ்.
ம்.
என்ன Skirt ஐட்டம் பார்க்கலாம்.
Skirt ஐட்டம் 200 ரூபா.
என்ன ப்ரைஸ் இது? என்ன உண்மையா சொல்றீரா?
உண்மையாக தான் சொல்கிறேன், வெறும் 200 ரூபா.
வெறும் 200 ரூபா. ஓகே மக்களே, முந்துங்கள். வெறும் 200 ரூபாய். இதான மாதிரி ஸ்டாக் உள்ள வர மட்டுமா?
ஓ, ஸ்டாக் உள்ளவரை மட்டும்.
சைஸ் எப்படி?
சைஸ் வந்து இது ஃப்ரீ சைஸ் தானேக்கா.
Free size.
சின்ன ஆக்கள்ல இருந்து பெரிய ஆக்கள் வரைக்கும் போடலாம்.
ஏ, இதெல்லாம் நல்லா இருக்கு. வெறும் 200 ரூபாயா?
200 ரூபா.
200 ரூபாய் மட்டுமே. இப்போ இந்த ஒரு ரேட், எனக்கு ஒரு ரேட்டு, சந்திரிக்கா ஒரு ரேட், மக்களுக்கு ஒரு ரேட் சொல்றேன்னு சொல்லுவீங்க. வெறும் 200 ரூபாய் மட்டுமே.
200 ரூபா தான். 200 ரூபாயே தான்.
முந்துங்கள். ஓகே, சரி,
நிறைய கலர்ஸ் இருக்குது, எல்லாம் காட்ட இயலாது. வந்து நேர பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
நேராக பாருங்க. உங்களுக்கு கொஞ்சமாக தான் இதெல்லாம் காட்டுறோம். எல்லாம் லிமிட்டட் ஸ்டாக். ஏ, நல்லா இருக்கு. இதெல்லாம் 200 ரூபாயா?
200 ரூபா Skirt
நம்ப முடியவில்லை. 200 ரூபாய் மட்டுமே. முந்துங்கள். ஓகே
இருக்கு. நைட் ஷோர்ட்ஸ்
ஓகே, அடுத்தது நைட் சோட்ஸ் ஐட்டம்ஸ். இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ்?
300 ரூபா.
300 ரூபா.
300 ரூபா.
ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா. இதெல்லாம் சைஸ் இருக்கா?
சைஸ் இருக்குது, ஃப்ரீ சைஸாக தான் வருது. லாஸ்டிக் மாடல் தானே, ஃப்ரீ சைஸ்
ஃப்ரீ சைஸா? ஓகே, 300 ரூபாய் மட்டுமே. இதில் இருக்கு நிறைய ஸ்டாக் இருக்கு, நிறைய ஸ்டாக் இருக்கு.
நிறைய இருக்குது.
பார்த்துட்டு லேடிஸ், இந்த லேடிஸுக்குரிய ஜீன்ஸ் ஐட்டம்ஸ் பார்க்கலாம்.
ஜீன்ஸ் ஐட்டம் இது ஆஃபரில் போதக்கா 2000, only 2000 rupees.
என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச்? Only 2000 rupees. Size என்ன மாதிரி?
சைஸ் வந்து 26ல இருந்து 32 வரைக்கும்.
ஓகே, 26லேருந்து 32 வரைக்குமே சைஸ் இருக்கா? 26 to 36, sorry 32.
32 வரை, 26ல இருந்து 32 வரைக்கும்.
ஓகே, பெரிய சைஸ் இல்லை என்ன?
பெரிய சைஸ் இல்லை.
ஓகே, 32 வரைக்கும் 2000 ரூபாய் மட்டுமே.
32 வரைக்கும் இருக்குது.
நல்ல ஜீன்ஸாக இருக்குது.
இது stretchable high waist jeans.
Stretchable high waist. Okay,
ஓ இருக்கு
high waist தான், லோ வேஸ்ட் இல்லை, ஹை வேஸ்ட் தான் எல்லாம்.
ஹை வேஸ்ட்
26லேருந்து 32 வரைக்கும்.
32 வரைக்கும் 2000 ரூபா மட்டும்.
ஓகே, இல்லை எது எடுத்தாலுமே 2000 ரூபாய் மட்டுமே. மெட்டீரியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டீரியலாக இருக்குது. ஹை வேஸ்ட்டு தான், லோ வேஸ்ட்டு கிடையாது, ஹை வேஸ்ட்டு தான். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா சோட்டி ஐட்டம்ஸ் பார்க்கலாம்.
சோட்டி ஐட்டம்
இதுவும் என்ன மாதிரி?
1000 ரூபா.
1000 ரூபா தான்.
ம்.
ஓகே, 1000 ரூபாய் மட்டுமே. போன முறை மாதிரி ஃபுல்லும் இருக்குது, முக்காவும் இருக்குது,
அதே விலை. முக்கால் இருக்குது 1000.
எல்லாமே பாருங்க 1000 ரூபா மட்டுமே. மெட்டீரியல்லாம் நல்ல மெட்டீரியல். ஸோ முந்துங்கள், லிமிட்டட் ஸ்டாக், டக்கு டக்குன்னு போயிடும். முந்துங்கள்.
எது எடுத்தாலும் 1000 ரூபாய்.
இது எடுத்தாலும் 1000.
1000 ரூபாய். ஓகே, முந்துங்கள். போன முறை முடிஞ்ச முறை நிறைய பேர் வந்தவே என்ன.
வந்தவை. ஓ
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா கோட் நைட்டி.
கோட் நைட் 1500.
இந்த என்ன ப்ரைஸ்? 1500 ரூபா. கோட் உள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்.
ம்
மேலே ஓவர் கோட்.
2 பீஸ் இது.
ம், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம் இந்த இருக்குது.
ஓ, என்ன இது சைஸ் என்ன மாதிரி?
இப்படி வந்து இது free size தானக்கா, Free size
Free size. Okay.
இதாக இருக்குது.
ம், அதான் உள்ள இப்படி வந்து கோட் வரும்.
உள்ளுக்கு இப்படி ஃப்ராக் வந்து மேலே கோட் வரும், கோட் வரும். இதில் கலர்ஸ் இருக்குது நிறைய.
ம், 1500.
1500.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா லாங் ஷர்ட் டைப் மாடல். இது என்ன மாதிரி ப்ரைஸ்?
இது 1000 ரூபாக்கா.
1000 ரூபா.
ம் டோலில் போட்டிருக்கிறா.
ஓகே, இந்த டாலில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிற சேம் மாடல் தான். ஜீன்ஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி லாங் டைப்பாக போடலாம். 1000 ரூபாய் மட்டுமே. இந்த இப்போதைக்கு இந்த ரெண்டு கலர் தான் இருக்குது.
கலர்ஸ் தான் இருக்குது.
ஓகே, 1000. சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் வந்து 2XL வரைக்கும் வருது.
ஓகே, 2XL வரைக்குமே வரதாம். 1000 ரூபாய் தான் ப்ரைஸ். ஸோ வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, அதே மாதிரி இந்த டொப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபாய் மட்டுமே ரீஸ்டாக் பண்ணியிருக்குது. போன முறை நிறைய பேர் கேட்ட நீங்கள் ரீஸ்டாக் பண்ணியிருக்கணும்.
கேட்டது.
வெறும் 500 ரூபாய் மட்டுமே டொப்பெல்லாம். என்ன சைஸ் வரைக்கும்?
இது 2XL வரைக்கும் இருக்குக்கா.
ஓகே, 2XL வரைக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபாய் மட்டுமே. ஸோ முந்துங்கள். ஸ்டொக்கு இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கீங்கன்னா முடிஞ்சிடும். ஸோ டக்குன்னு வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. 500 ரூபாய் மட்டுமே. எல்லாமே பார்த்தீங்கன்னா 500 ரூபா தான். எல்லாம் நல்லா சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல். இந்த காட்டுறது எல்லாமே 500 ரூபா தான். ஓகே,
இந்த இதில் இருக்கிறது ஃபுல்லாக 500 ரூபா.
இது ஃபுல்லாகவே இருக்குது பாருங்க. ரீஸ்டாக் பண்ணியிருக்கீங்கன்னா 500 ரூபாய்க்கு. போன முறை வந்து நிறைய பேர் முடிஞ்ச பிறகு வந்து கேட்டவ 500 ரூபாய் இல்லை அப்படின்னு.
ஓ அவை ஓ அவைகளுக்காண்டி தான்.
ஸோ ரீஸ்டாக் பண்ணியிருக்க முந்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான ஷர்ட் ஐட்டம்ஸ். இது denim shirt என்ன மாதிரி இது?
Denim shirt, denim shirt 500 ரூபா.
500 ரூபா. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபா. சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் வந்து அதில் இருக்குது அக்கா. ஓ சைஸ் வந்து ஒவ்வொரு சைஸுக்கு இருக்குது.
ஒரு ஒரு சைஸும் இருக்கு.
இதாக இருக்குது.
ஓகே,
சின்னாக்கள்லேருந்து ஒரு 12 வயசு பிள்ளைகள் போடுற அளவுக்கு இருக்குது சைஸு.
அதுக்கு
இது சின்ன பொம்பளை பிள்ளைகளும் போடலாம், ஆம்பளை பிள்ளைகளும் போடலாம்.
ஓ ஓகே, வெறும் 500 ரூபா தான். நல்ல டெனிம் ஷர்ட். ஸோ நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. நல்ல டெனிம் ஷர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ முந்தி வர்றவைக்கு ஸ்டாக் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண் பிள்ளைகளுக்கான குர்த்தி ஐட்டம்ஸ்.
குர்த்தி 500.
இது என்ன மாதிரி ப்ரைஸ்? 500 ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா 500 ரூபா. எத்தனை வயசு வரைக்கும் போடலாம்?
இது வந்து 17 வயசு வரைக்கும் போடலாம் அக்கா. சைஸ் இருக்குது, சைஸ் இருக்குது.
சைஸ் இருக்கு. ஓகே, 17 வயசு வரைக்கும் போடலாமாம். சைஸ் இருக்கா. 500 ரூபாய் மட்டுமே குர்த்தி ஐட்டம்ஸ். ஸோ நீங்கள் ஜீன்ஸுக்கும் போடலாம், வேட்டிக்கும் போடலாம் என்ன?
வேட்டிக்கும் போடலாம்.
ஓகே, எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது.
ஸ்டொக் உள்ளவரை மட்டும்
ஓகே, ஸ்டொக்குள்ள வர மட்டும் கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
கலர்ஸ் இருக்குது.
ஸோ நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. கொரியர் சர்வீஸ் எதுவும் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி எதுவுமே இல்லை. நேர கடைக்கு விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து பெருசு என்ன பாருங்க, இது வந்து பெரிய சைஸ்.
பெரிய சைஸ் இருக்கு.
மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா காட்டன் மெட்டீரியல் நல்லா இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா குர்த்தி தான், பெரிய சைஸ் என்ன.
ம்
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓவர் கோட். இது என்ன ப்ரைஸ்?
1000 ரூபா.
1000 ரூபாயா? வெறும் 1000 ரூபா.
வெறும் 1000 ரூபா. வெறும் 1000 ரூபா.
ஏய் பரவாயில்லையே, முந்துங்கள். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு, தைக்கிற காசே வராது உங்களுக்கு. வெறும் 1000 ரூபாய் மட்டுமே. சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
ஓகே, பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கா?
ஓ, எக்ஸல் வரைக்கும் இருக்குது சைஸ்.
ஓகே, உள்ளேயும் பாருங்க, இவ்வளோ மெட்டீரியல் எவ்வளோ ரிச்சாக வச்சு தச்சிருக்கேன் பாருங்க.
தையல் கூலியே வராது 1000 ரூபாய்க்கு.
அதான் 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 நல்லா இருக்கே.
நாங்கள் கோட் கொடுக்குறோம் 1000 ரூபாய்க்கு.
அதுதான் வெறும் 1000 ரூபாய் மட்டுமே. ஸோ முந்துங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1000 ரூபா டொப் ஐட்டம்ஸ் என்ன.
டாப் ஐட்டம்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1000 ரூபா தான். சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் வந்து ஸ்மால்ல இருந்து 2XL வரைக்கும்
2XL வரைக்குமே சைஸ் இருக்கா. வெறும் 1000 ரூபாய் மட்டுமே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இது எல்லாமே 1000 ரூபா தான்.
இந்த இருக்குது, இருக்குது.
நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
குட்டிஸ்டா 350.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளாசோ பேண்ட் பார்க்கலாம். இது என்ன மாதிரி? 650யா?
ஓ, 650.
ஓகே, 650 ரூபாய் மட்டுமே. சைஸ் என்ன மாதிரி? Free size தான்.
size free size எல்லாம்.
Free size. இது வந்து காட்டன் என்ன?
இது ஹாட்டனில், காட்டன் பிரிண்டட் 50
ஓகே, இது பார்த்தீங்கன்னா காட்டன். இதுவும் 650 ரூபாய் மட்டுமே. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி விரும்பி காட்டனில் போடுவீங்க. 650 ரூபா மட்டும்.
மட்டும்.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா குட்டீஸுக்கான நைட்டி ஐட்டம். என்ன ப்ரைஸ்?
350.
350. வெறும் 350 ரூபா மட்டுமே. ஸோ குட்டீஸுக்கான நைட்டி ஐட்டம்ஸ் அவைக்கும் இருக்குது பாருங்கள். வெறும் 350 ரூபா. நிறைய கலர்ஸ் இருக்குது. நேராக வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாமே 350 ரூபா.
எல்லாம் 350.
எதை எடுத்தாலுமே 350 ரூபா.
350.
ஓகே, ஷர்ட்ஸ் ஐட்டம் எல்லாம் என்ன மாதிரி டிஸ்கவுண்ட்?
ஷர்ட் எல்லாம் நமக்கு இப்போ ஃபுல் ஆஃபரில் போகுது. எதை எடுத்தாலும் 1500.
ஓகே, எது எடுத்தாலும் பிராண்டட் ஷர்ட் எது எடுத்தாலும் 1000.
எது எடுத்தாலும் 1500. எது எடுத்தாலும் 1500.
ஓகே மக்களை முந்துங்கள், லிமிட்டட் ஸ்டாக் ஆஃபர் தான். எது எடுத்தாலுமே 1500 ரூபாயாம் என்ன?
1500. சாரீஸும் அப்படித்தான், ஃபுல்லாக 1500.
ஓகே, இதில் இருக்கிற ஃபுல்லாகவே 1500. ஓகே, சாரீஸ் எல்லாமே 1500 ரூபா. ஸோ நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. எது எடுத்தாலும் ஷர்ட்டும் சாரி எது எடுத்தாலுமே 1500.
சாரி எதை எடுத்தாலும் 1000 ரூபா.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஐட்டங்கள் பார்க்கலாம்.
ப்ளவுஸ் ஐட்டம் இதெல்லாம் 1000 அக்கா.
இதெல்லாம் என்ன மாதிரி?
இப்போ ஆஃபரில் போகுது 1000 ரூபா.
1000 ரூபா. ஓகே, நிறைய பேர் போன முறை ப்ளவுஸ் காட்ட சொல்லி கேட்டிருந்தீங்க. இதெல்லாம் வெறும் 1000 ரூபா மட்டுமே. ஸோ முந்துங்கள், முந்தி முந்தி வார வைக்க நல்ல செலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
வெறும் 1000 ரூபாய் மட்டுமே. நீங்கள் கையில் வச்சுருக்கிறதெல்லாம்?
இது 1500 அக்கா.
ஓகே, இதெல்லாம் 1500 ரூபா. ஓகே, நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இது ஒஃபிஷியல். இது
ஓகே, நேராக விசிட் பண்ணி பாருங்கள். சைஸ் என்ன மாதிரி?
சைஸ் 2XL, 3XL, 4XL அப்படி ஒவ்வொரு சைஸ் இருக்குது.
4XL வரைக்குமே இருக்கா. 1000 ரூபா, 1500 ரூபா.
மீடியத்தில் இருந்து 4XL வரைக்கும் இருக்குது.
என்ன? ஓகே, 1000 ரூபா, 1500 ரூபா ரேஞ்சிலே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ப்ளவுஸ் சைஸ். ஓகே, இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் டைப் அந்த மாதிரியான ப்ளவுஸு. இது வந்து 1500 ரூபா.
7XL வரைக்கும் இருக்குது. இதில் 7XL வரைக்கும் இருக்குது.
இல்லை 7XL வரைக்கும் இருக்குது. ஓகே, 7XL 1500 ரூபா.
1500.
இது
இதுவும் 1500.
1500 மெட்டீரியல் எல்லாம் நல்லா இருக்கு.
நல்ல மெட்டீரியல்
1500, 1000 ரூபா, 1500 ரூபாய்க்கு நீங்கள் ப்ளவுஸ் எடுக்கலாம். 7XL வரைக்குமே சைஸ் எடுத்துக்கொள்ளலாம்.
சைஸ் இருக்கு.
1000 ரூபாலேருந்து 1500 ரூபா.
வீடியோ பார்த்து நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணினா தான் மற்றாக்களும் உங்களை மாதிரி பயனடையலாம்.
ஓகே, வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ப்ரைஸில் கிடைக்கும். நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நீங்கள் ஷேர் பண்ணினா நிறைய பேருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ லோ ப்ரைஸுக்கு அவையிலும் வந்து வாங்கிக்கொள்ளட்டும். ஸோ வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆர்சி செலெக்ஷன் கடை வந்து எங்கே இருக்குது? அட்ரஸ் சொல்லுங்கள்.
அட்ரஸ் வந்து பருத்தித்துறை வீதி, நல்லூரடி பருத்தித்துறை வீதி, வீரகாளியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில்.
ஓகே ஓகே, யாழ்ப்பாணம் நல்லூர் வீரகாளியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல தான்.
அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில்.
நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு புதுசாக பார்க்குறவைக்கு தெரியாது. ஸோ வீரகாளியம்மன் கோயில் அடி எதுன்னு கேட்டேன்னா சொல்லுவீங்கன்னா, தெரியாட்டி கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க.
தெரியாட்டி கால் பண்ணி.
கடை டைமிங்ஸ்
காலையில் 9 மணியிலேருந்து இரவு 7:30 வரைக்கும்.
இரவு 7:30 வரைக்கும். ஞாயிறு உண்டு.
ஞாயிறும் ஓப்பன்.
ஓகே, ஞாயிறும் இருக்குது. ஸோ நேர கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஞாயிறும் கடை இருக்குது, நேராக விசிட் பண்ணி பாருங்கள்.
அப்படி லொக்கேஷன் ஷேர் பண்ணணுமுன்னா ஷேர் பண்ணி விடலாம், அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே, கால் பண்ணிங்கன்னா ஷேர் பண்ணி.
கால் பண்ணினா அவங்களுக்கு இடம் எதுக்கிட்டேன்னு சொல்லலாம்.
ஓகே
எல்லாட்டிக்கும் நல்லூரடி அரசடி சந்தியை தாண்டி வரைக்கும் வீரகாளியம்மன் கோயில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இருக்குது.
ஓகே
பட் அது இந்த ஆஃபர் வந்து எங்களோட 3 பிரான்ச்லேயும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, 3 பிரான்ச் இருக்குது, 3 பிரான்ச்லேயும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த அதையும் சொல்லிடுங்க இடம்.
இடம் வந்து ஒன்று வந்து மெயின் ஸ்ட்ரீட், பழைய சிறைச்சாலைக்கு அருகாமையில் இருக்குது.
ஓகே,
But RC selection தான் பேர், அதுவும் ஆர்சி செலெக்ஷன் தான்.
RC selection.
மற்றது பெஸ்டியா வந்து லில்லி ஜிம்முக்கு கீழே இருக்குது.
Okay ஓகே, RC selection மூன்றுலேயுமே வந்து நீங்கள் இந்த ஆஃபர் வந்து எடுத்துக்கொள்ளலாம். வீடியோ பார்த்துட்டு எப்போ வந்தாலும் ஸ்டாக் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து கிடைக்கும். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான், முந்தி வந்து எடுத்துக்கொள்ளுங்க.
லிமிடெட் ஸ்டாக் தான்.
ஓகே, இவ்வளோ நேரம் பொறுமையாக அழகாக உங்களோட கடையில் இருக்கிற ஐட்டம் எல்லாத்தையும் பற்றி அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மிக்க மிக்க நன்றி.
நன்றி.